1.
ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம வந்து H4, 5, 6, 7 வரைக்கும் வந்து நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து H8. இந்த H8ங்கிற புள்ளி வந்து பார்த்திங்கன்னா, கையினுடைய முன்பக்கத்தில் உள்ள உள்ளங்கை இருக்குல்ல, அந்த உள்ளங்கை, இந்த உள்ளங்கையோட 4வது மற்றும் 5வது மெட்டாகார்பல் எலும்புகளை மத்தியில் உள்ளது. 4வது மற்றும் 5வது மெட்டாகார்பல் எலும்புக்கு மத்தியில் இந்த H8 அப்படிங்கிற புள்ளி இருக்குது. இது கையை மூடும்போது சுண்டு விரல் படும் இடம். சரிங்களா? அப்படி கையை மூடுறீங்கன்னு வச்சிங்கன்னா, அந்த கையை மூடும்போது இந்த சுண்டு விரல் எங்கே படுதோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து H8. Okay, சுண்டு விரல் எங்கே படுதோ அந்த இடம் தான் H8. ஒரு நிமிஷம், இது வந்து ஏதோ ஃபோன் வந்துருச்சு. பஸ் இந்த சுண்டு விரல் படுது பார்த்தீங்களா, அந்த சுண்டு விரல் படுற இடம் தான் வந்து இந்த H8 உடைய புள்ளி இருக்கக்கூடிய இடம். சரிங்களா? இது வந்து படபடப்பு, மார்பகத்தில் ஏற்படக்கூடிய வலி, அதுக்கப்புறம் சுண்டு விரல் வலி, இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, அந்த சுண்டு விரலோட வலி, உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சூடு தன்மை, இந்த உள்ளங்கையில் சூடு ஏற்படும், அந்த சூடு தன்மை, நீர்க்கடுப்பு, நம்ம யூரின் போகும்போது நீர் கடுப்பாக போகும்ல, அந்த மாதிரி போகக்கூடிய நீர்க்கடுப்பு, எப்படி சொல்கிறது, நீர் ஒவ்வொரு சுருக்கு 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 போகும். அப்புறம் பிறப்புறுப்பில் ஏற்படக்கூடிய எரிச்சல், இது எத்தனையுமே வந்து எது சரி பண்ணோம்னா உங்களுக்கு H8 வந்து சரி பண்ணும். H8 வந்து சரி பண்ணும். இதில் வந்து நம்ம சுஜோக் நீடில் யூஸ் பண்ணலாம். இந்த உள்ளங்கைங்கிறதுனால சுஜோக் நீடில், இது வந்து சுஜோக் அப்படிங்கிறதுல வந்து சொல்லுவாங்க. கையை வந்து சூன்னு காலை ஜோக் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சுஜோக்கு வந்து சின்ன நீடில் இருக்குது. அந்த நீடில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பேஷண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக இது பண்ணக்கூடியது. இல்லை பெரிய நீடில் யூஸ் பண்ணால் 0.3லேருந்து 0.5 சூன் அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் நீடில் வந்து இன்சர்ட் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த H9 point இருக்கு பாருங்கள். இந்த H9 point வந்து இந்த நெகக்கண்ணுடைய ஓரத்தில் வரும், அப்படியே இன்சைடில் வரும். சரிங்களா? அப்படி வரக்கூடியதான் வந்து நெகக்கண்ணுடைய ஓரத்தில் வரக்கூடியது. இது வந்து கை சுண்டு விரல் வெளிப்புற நகக்கண்ணின் ஓரத்தில், சுண்டு விரலுடைய வெளிப்புற நகக்கண்ணுடைய ஓரத்தில் 0.1.0 முடிவடைகிறது. இது ஒரு அவசர கால புள்ளி. சரிங்களா? வெளிப்புற நகக்கண்ணோட ஓரத்தில், இந்த வெளிப்புற நகக்கண் இருக்குல்ல இந்த பக்கம், இதுலேயே வந்து SI3 SI small இண்டஸ்ட்ரின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும், அது இந்த பக்கம் வரும். நமக்கு வந்து H7ங்கிறதுனால, ஹார்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து H9 அப்படிங்கிறது வந்து வெளிப்புற நகக்கண் ஓரத்தில் இங்கே வரும். வெளிப்புற நகக்கண் ஓரத்தில் இந்த இடத்துல வரக்கூடியது தான் வந்து H9 அப்படிங்கிற புள்ளி. இந்த H9 அப்படிங்கிற புள்ளி வந்து உங்களுக்கு கை சுண்டு வெளிப்புற நகக்கண் ஓரத்தில் இருக்கும், அப்படி இருக்கும். இந்த புள்ளி வந்து இருதய வலி, படபடப்பு, இது ரெண்டையுமே சரி பண்ணக்கூடியது. இருதய வலி, படபடப்பு ரெண்டையும் சரி பண்ணக்கூடியது. இதை வந்து 0.10 வரைக்கும் மேலோட்டமாக வந்து நம்ம வந்து ஏற்றலாம். இருதய வலி, படபடப்பு ரெண்டையுமே சரி பண்ணக்கூடிய புள்ளினா H9. இது ஒரு அவசரகால புள்ளியை நம்ம உபயோகப்படுத்தலாம். அந்த அவசரகால புள்ளி வந்து எப்பயுமே வந்து பலவிதமான நன்மைகளை வந்து நம்ம செய்யும். ஸோ ஹார்ட்டில் இருக்கக்கூடிய நம்ம 9 புள்ளிகளையும் வந்து தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் ஹார்ட்டை பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சு இந்த பாயிண்ட் வந்து ஒவ்வொரு அக்குபஞ்சர் டாக்டரையும் வெவ்வேறு மாதிரி வேலை செய்யும். எந்தெந்த புள்ளியை நினச்சா எப்படிலாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.